இதில் வந்து ஒரு லைனிங் பிளவுஸ் வந்து சுற்றி நான் ஓட்டி டாட்டெல்லாம் பிடிச்சி வச்சிருக்கேன் இப்போ இது வந்து பட்டி மாத்திரம் ஜாயின் பண்ணணும் ஓவராக் இல்லாமல் சோல்டர் வந்து எப்படி வந்து இன்வெஸிபிளாக தைக்கிறது அப்படிங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன் நான் வந்து பட்டி வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன் அது பார்க்காதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கிருங்க இதில் இன்னொரு சின்ன ஒரு டிப்போ இருக்கு இது வந்து இந்த டாட் பிடிக்கிறதும் திசுறு வந்து வெளியில் தெரியும் அது தெரியாமல் எப்படி பட்டியும் அதையும் ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம் இப்போ இந்த மாதிரி நான் டாட் பிடிச்சி வச்சுருக்கேன் அளவு மாத்திரம் கரெக்டாக நேராக கரைச்சி விட்டுருங்க இப்போ இதை வந்து கரெக்டாக இந்த ரெண்டு இதையும் வந்து நேரம் இந்த மாதிரி அமைக்க விட்ருங்க அமைக்கிட்டு அதில் வந்து ஆரம்பத்தில் வந்து அப்படியே லைட்டாக மேலே வந்து ஒரு தையல் போட்டுருங்க ஒரே மாதிரி இருக்கணும் ஏத்திறக்கம் இல்லாமல் உங்களுக்கு வந்து டாட்டெல்லாம் வந்து மாறாது இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் பாருங்கள் கப் சைஸ் வந்து நல்லா நீட்டாக தான் இருக்கும் நான் ரெண்டுலேயுமே அதே மாதிரி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் இப்போ இந்த இடத்தில் இதை வந்து கரெக்டாக வந்து இந்த சென்டருக்கு விரலை வச்சு நல்லா அமைக்கி விட்டுருங்க அது ரெண்டு ஈவனாக ஒரே மாதிரி வர்ற மாதிரி அதை சேர்த்து வந்து தையல் போட்டிங்கன்னா பட்டி வந்து பிசுறே தெரியாது உங்களுக்கு எந்த பிசுறுமே இல்லாமல் உள்ளே போயிடும் இப்போ இந்த மாதிரி வரும் இப்போ நான் அந்த பட்டியை உங்களுக்கு நான் அடித்து காமிக்கிறேன் இப்போ பட்டியை வந்து நீங்கள் சுற்றி ஓட்டி வச்சுக்கிறோங்க ஓட்டிட்டு ஃபுல்லாக கீழெல்லாம் தையல் ஓட்டிடுங்க மேலே மாத்திரம் அடிக்கிறதுக்கு வந்து தையல் ஓட்டாதீங்க இப்போ இந்த மாதிரி இருக்கிறது அது ரெண்டாக இருக்கிறது இதை வந்து பிரிச்சுக்கிருங்க இப்போ நம்ம வந்து வச்சிருக்க முன்பாகத்தை வந்து டாட் பிடிச்சதுக்கு நேராக இதை வந்து ஒரு காலிஞ்சி மேலே ஏற்றிக்கிறேங்க இந்த நம்ம டாட் பிடிச்சிருக்கிறத வந்து நீங்கள் அப்படியே லைட்டாக விரல் வச்சு அமைக்கிக்கிட்டு அப்படியே தையல் ஓட்டிடுங்க இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு வரும் இப்போ இதை வந்து அழகாக பக்கத்தில் வந்து மடிச்சிருங்க சின்ன சின்னதாக நான் ஈஸியாக எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன் இப்போ இதை வந்து ரெண்டையும் ஈக்குவலாக கரெக்டாக ஈவனாக வச்சுக்கிருங்க கொஞ்சம் கூட மற்ற துணியில் ஜாயின்ட் ஆகிராம கரெக்டாக அதில் வந்து சேர்த்து அப்படியே தையல் போட்டுருங்க நீங்கள் பல் ஆரம்பத்தில் என்ன இதில் போட்டிருக்கீங்களோ தையல் வந்து அதிலே தான் வந்து போடணும் இப்போ இதை வந்து அப்படியே உள்ளேருந்து இழுத்துருங்க நீங்கள் வந்து இதை வந்து முடிச்சுட்டு நல்ல ப்ளவுஸ் வந்து நம்ம நீட்டாக அயன் பண்ணும்போது உங்களுக்கு எந்த சுருக்கமுமே தெரியாது இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக நான் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள் இப்போ எப்போவுமே இந்த டாட்டில் வந்து நம்ம பட்டி இன்வெசிபிளாக ஜாயின் பண்ணாலும் இந்த டாட் வந்து வெளியில் தெரியும் நம்ம ஆல்ரெடி இதை மடித்ததோடு சேர்த்து அடித்ததுனால பிசுறு எங்கேயுமே தெரியல பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு இப்போ நான் வந்து இன்னொன்று உங்களுக்கு தைச்சி காமிக்கிறேன் இதை நீங்கள் அதை மடுக்கு ம மடித்து தைக்கிறதுனால கப் சைஸ் மாறும் அப்படின்னு நினைக்காதீங்க அதுவும் வந்து நீட்டாக தான் வரும் இப்போ நான் இன்னொரு பட்டியும் உங்களுக்கு ஜாயின் பண்ணி காமிக்கிறேன் இப்போ அதே மாதிரி எடுத்துக்கிறோங்க ப பட்டி துணியை வந்து பிரிச்சுக்கிறோங்க நான் இது வந்து திக்னஸ் உள்ளே இருக்கிறதுனால இது உள்ளே வந்து துணி போட்டிருக்கேன் அதனால உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கனாலும் உங்களுக்கு அதாவது வெளியில் தெரியாது இப்போ இது பாருங்கள் அந்த டாட் வந்து இதுவும் மடிச்சிருக்கோம் கரெக்டாக இங்கே காலிஞ்சி மேலே ஏற்றி வச்சுக்கிருங்க நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பிடிச்சி தைக்க இது பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து தைச்சிக்கிறங்க இப்போ நம்ம அந்த ஒரு தையல் போட்டிருக்கோம்ல அதை வந்து பட்டியை வந்து இப்படி இந்த மாதிரி பிரிச்சுக்கிருங்க இந்த மாதிரி பிரித்து பார்த்துக்குறேங்க இப்போ கரெக்டாக ஷோல்டரில் இருந்து சின்னதாக மடிச்சுருங்க அப்போ தான் வந்து உங்களுக்கு இழுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் சுருக்கம் இல்லாமல் இப்போ மடிக்க மடிக்க நம்ம வந்து எந்த த பட்டி ஜாயின் பண்ணிருக்கோமோ அது வந்து உங்களுக்கு வெளியில் வந்துடும் அதையும் நம்ம லைனிங் பீஸையும் சேர்த்துருங்க சேர்த்து கரெக்டாக ஒரே மாதிரி தையல் ஓட்டிடுங்க இப்போ ஏ எதுவுமே வந்துடக்கூடாது இப்போ நான் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு இப்போ இந்த இதுவும் இல்லை உங்களுக்கு இந்த விசிறம் இல்லை எவ்வளோ நீட்டாக வந்து பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம்னு பாருங்கள் இதே மாதிரி இப்போ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க இப்போ ரெண்டுமே வந்து உங்களுக்கு திருப்பி காமிச்சாலும் தெரியும் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள் இந்த நம்ம தைச்சதுக்கப்புறம் இதை அப்படியே கரெக்டாக முதல்ல மடித்து தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பட்டி ஜாயின் பண்ணுங்கள் இது வந்து நம்ம இங்கே இருக்கிற டாட் பாயிண்ட் வந்து மாறவெல்லாம் மாட்டாது நீங்கள் இந்த இதை மாத்திரம் கரெக்டாக பார்த்து இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ எவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம ஓர்லாக்கு இல்லாமல் இந்த மாதிரி பிசுறு தெரியாமல் பட்டி அடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம் அந்த வீடியோவில் தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பார்க்குறது இல்லாமல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நான் அப்பப்போ போடுறது வந்து நீங்களும் வந்து தச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் ப்ளவுஸ் வந்து நீட்டாக வரும் ஓவர்லாக் இல்லாத நேரம் இந்த மாதிரி பிசுறு உள்ளே போகிற மாதிரி அடிச்சு பாருங்கள் நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் டவுட் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள்